இசை அரசி என்றும் கான சரஸ்வதி என்றும் போற்றப்படும் திருமதி பி.சுசீலா அவர்கள் 1935ஆம் ஆண்டு நவம்பர் 13ஆம் நாள் ஆந்திர மாநிலத்தில் உள்ள விஜயநகரம் எனும் ஊரில் திரு புலப்பக முகுந்தா ராவ் சேஷவதனம் தம்பதிகளுக்கு பிறந்த 10 பிள்ளைகளில் ஒருவராக பிறந்தார். இவரின் தந்தை ஒரு கிரிமினல் வழக்கறிஞராகவும் இசையிலும் வீணை வாசிப்பதிலும் ஆர்வம் கொண்டவராகவும் இருந்ததால் தன் மகளுக்கும் இசை ஆர்வத்தை சிறு வயது முதலே ஊட்டி வளர்த்தார். பள்ளி படிப்பை தன் சொந்த ஊரிலேயே முடித்த இவர் இசையின் மீதுள்ள ஆர்வத்தால் ஆந்திர பல்கலைக்கழகத்தின் கீழ் வரும் மகாராஜா இசைக் கல்லூரியில் டிப்ளமோ படிப்பை படித்து அதில் முதல் வகுப்பிலும் தேர்ச்சி பெற்றார். பிரபல கர்நாடக இசை பாடகி திருமதி எம்.எஸ். சுப்புலட்சுமி அம்மையாரை போல தன் மகளையும் பெரிய பாடகியாக்கி பார்க்க வேண்டும் என ஆசைப்பட்ட இவரது தந்தை தனது ஊரான விஜயநகரத்திற்கு வருகை தரும் இசைக்கலைஞர்களிடம், என் மகள் நன்றாக பாடுவாள், அவளுடைய குரலை கொஞ்சம் கேட்டு பாருங்கள் என்று சொல்லி அவர்களை தனது வீட்டுக்கு அழைத்து வந்து அவர்களின் முன்னிலையில் பாடகி சுசிலாவை பாட வைப்பது இவருக்கு வழக்கமான ஒன்றாக இருந்து வந்தது. அப்படி ஒரு முறை வயலின் மேதை துவாரம் வெங்கடசாமி என்பவரை தனது வீட்டுக்கு அழைத்து வந்து அவரின் முன்னால் தன் மகளான பி.சுசீலாவை பாடச் சொன்னார். சுசீலாவின் குரலில் மெய்மறந்து போன திரு வெங்கடசாமி தன் மகனும் கர்நாடக சங்கீதம் கற்று வருகிறான் என்றும் அவனுடன் சேர்ந்து உங்கள் மகளையும் சங்கீதம் கற்றுக்கொள்ள சொல்லுங்கள் என்றும் அறிவுரை கூறி சென்றார். 15 வயதிலேயே தனது சொந்த ஊரில் கிளாசிக்கல் இசை கச்சேரிகளில் பாடி வந்த சுசீலாவை பற்றி அறிந்த சென்னை வானொலி நிலையம் தங்களது வானொலியில் இடம்பெறும் சிறுவர்களுக்கான நிகழ்ச்சியான பாப்பா மலர் என்ற நிகழ்ச்சியில் பாடுமாறு இவரை கேட்டுக்கொண்டதன் பேரில் அந்த சிறு வயதிலேயே பாப்பா மலர் என்ற அந்த நிகழ்ச்சியின் மூலம் பிரபலமான பல பாடல்களை பாடி பலரது கவனத்தையும் தன் பக்கம் ஈர்த்தார். பிரகாஷ் ஸ்டூடியோ என்ற நிறுவனத்தின் பிரதான இசையமைப்பாளராக இருந்த திரு நாகேஸ்வர ராவ் என்பவர் தாங்கள் எடுக்கப் போகும் புதிய படம் ஒன்றிற்கு புதிய குரல் ஒன்று வேண்டும் என்று கூறி சென்னை வானொலி நிலையத்தை அணுகிய போது திருமதி பி.சுசீலா உட்பட மொத்தம் 5 பாடகிகளை சென்னை வானொலி நிலையம் பரிந்துரை செய்து அந்த இயக்குநரிடம் பாடிக்காட்ட அனுப்பி வைத்தது. திருமதி பி.சுசீலா பாடிய பாடல் இயக்குனரும் இசை அமைப்பாளருமான திரு நாகேஸ்வர ராவ் என்பவருக்கு மிகவும் பிடித்து போனதால் அவரை தனது அடுத்த படத்திற்கு தேர்வு செய்து பாராட்டிவிட்டு சென்றார். 1951ஆம் ஆண்டு திரு நாகேஸ்வர ராவ் இயக்கத்தில் வெளிவந்த பெற்ற தாய் என்கிற படத்தில் எதற்கு அழைத்தாயோ என்ற பாடலை பாடி சினிமா உலகில் அறிமுகம் ஆனபோது இவருக்கு 16 வயதுதான் ஆனது என்பதே ஆச்சரியமான ஒரு உண்மைதான். 16 வயதே ஆன சிறுமி சுசிலாவின் குரலை பார்த்து வியந்து போன AVM நிறுவனத்தின் திரு AV Meiyappa Chettiar தங்களது AVM நிறுவனத்தில் முழு நேர பாடகியாக ஒப்பந்த அடிப்படையில் மாத ஊதியத்தில் பணியாற்றுமாறு வற்புறுத்தி கேட்டுக்கொண்டார்.
AVM நிறுவனத்தின் இந்த வற்புறுத்தலை முதலில் மறுத்த இவர் அதன் பிறகு 3 ஆண்டுகால ஒப்பந்த அடிப்படையில் ஒரு குறிப்பிட்ட மாத ஊதியத்தில் பாடகியாக பணியாற்றுகிறேன் என ஒப்புக்கொண்டு பத்திரம் ஒன்றில் கையெழுத்திட்டார். பாடகி சுசீலா அவர்கள் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர் என்பதால் tamil மொழி உச்சரிப்பில் எந்த தவறும் நடந்துவிடக்கூடாது என்பதற்காகவும் நம் tamil மொழியை நேர்த்தியாகவும் சுத்தமாகவும் உச்சரித்து பாட வேண்டும் என்றும் நினைத்து சுஷீலாவிற்கு லட்சுமி நாராயணன் என்கிற tamil ஆசிரியர் ஒருவரை நியமித்து கற்றுக் கொடுத்தார். பிரபல பாடகி லதா மங்கேஷ்கர் என்பவருக்கு தீவிர ரசிகராக இருந்த டாக்டர் mohan rao என்பவர் பாடகி சுசீலாவின் குரலும் லதா மங்கேஷ்கரின் குரலும் ஒரே மாதிரியாக இருப்பதாக சொல்லி பாடகி சுசீலாவை ஒருதலையாக காதலித்து வந்தார். திரு mohan ராவின் ஒருதலை காதலை முதலில் மறுத்து வந்த இவர் அதன் பிறகு அவரின் காதலை ஏற்றுக்கொண்டு திருமணமும் செய்ய ஒப்புக்கொண்டார். இந்த தம்பதிகளுக்கு ஜெயகிருஷ்ணன் என்கிற ஒரு மகன் உள்ளார். அதன் பிறகு tamil, தெலுங்கு, மலையாளம் என 15 மொழிகளில் ஏராளமான பாடல்களை பாடிய போதும் 1955ஆம் ஆண்டு வெளிவந்த கணவனே கண்கண்ட தெய்வம் என்ற திரைப்படத்தில் இவர் பாடிய பல பாடல்கள் இவரது திரை இசை பயணத்தில் ஒரு திருப்புமுனையாக அமைந்தது. உயர்ந்த மனிதன் என்ற படத்தின் நாளை இந்த வேளை என்ற பாடலை மிகச்சிறப்பாக பாடியதற்காக இந்தியாவின் முதல் தேசிய விருதை பெற்ற முதல் பின்னணி பாடகி என்ற பெருமையை இவர் பெற்றார். இந்தியாவின் முதல் தேசிய விருதை பெற்ற பாடகி சுசீலாவுக்கு பாராட்டு விழா ஒன்றை ஏ.வி. மெய்யப்ப செட்டியார் நடத்தினார். அந்த பாராட்டு விழாவில் அப்போதைய தமிழக முதல்வராக இருந்த திரு மு. கருணாநிதி, பிரபல பாடகர் டி.எம். சவுந்தரராஜன், பிரபல பாடகி லதா மங்கேஷ்கர் போன்றோர் கலந்து கொண்டு வாழ்த்தினர். அதன் பிறகு சுசீலாவின் வீட்டுக்கே வந்த லதா மங்கேஷ்கர் வீணை ஒன்றை தனது அன்பு பரிசாக கொடுத்து சென்றார். முக்கியமான பாடல் ஒன்று பாட வேண்டும், உடனே ஜெமினி ஸ்டுடியோவுக்கு வாருங்கள் என இசையமைப்பாளர் MSV அவர்களிடம் இருந்து பாடகி சுசீலாவிற்கு போன் வந்தது. உடனடியாக ஜெமினி ஸ்டுடியோவுக்கு சென்ற சுசீலாவிற்கு அதிர்ச்சி ஒன்று காத்திருந்தது. அந்த ஒளிப்பதிவு கூடத்தில் அப்போதைய தமிழக முதல்வர் கலைஞர் மு. கருணாநிதியும் TM சவுந்தரராஜனும் அமர்ந்திருந்தனர். நாம் பாடவிருப்பது நிச்சயம் வழக்கமான சினிமா பாடல் இல்லை, சிறப்பு வாய்ந்த ஏதாவது ஒரு பாடலாகத்தான் இருக்கக்கூடும். அதனால்தான் தமிழக முதல்வர் வந்திருக்கிறார் என்பதை நன்றாக தெரிந்து கொண்டார். நீங்கள் பாடவிருப்பது தமிழ்தாய் வாழ்த்து பாடல் என்று கூறிய MS Viswanathan அந்த பாடலின் சிறப்பம்சம் மற்றும் பாட வேண்டிய விதம் குறித்தும் TMSக்கும் சுசீலாவிற்கும் விளக்கினார். தமிழ்தாய் வாழ்த்து பாடலை பாடிய பெருமை TMSக்கும் சுசீலாவிற்கும் கிடைத்தது. அதன் பிறகு எல்லா அரசு நிகழ்ச்சிகளும் தமிழ்தாய் வாழ்த்து பாடல் ஒலித்த பிறகே தொடங்கியது. அதிலும் குறிப்பாக முக்கியமான அரசு நிகழ்ச்சிகள் என்றால் அதில் TMSும் சுசீலாவும் நேரடியாகவே சென்று பாடுவது வழக்கமான ஒன்றாக இருந்து வந்தது.
உலகிலேயே அதிக பாடல்களை பாடியதற்காக கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம்பெற்று சாதனை படைத்தார். tamil, தெலுங்கு, மலையாளம், இந்தி உட்பட சுமார் 15க்கும் மேற்பட்ட இந்திய மொழிகளில் 17,000க்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியதற்காக இந்த கௌரவம் கொடுக்கப்பட்டது. புரட்சித் தலைவி ஜெ. ஜெயலலிதாவிற்கும் அவரின் தாயார் சந்தியாவிற்கும் பின்னணி பாடிய பெருமையை பெற்றவர். இயக்குனர் KS Gopalakrishnan என்பவர் பி. சுசீலாவை மீரா வேடமேற்று நடிக்க அழைத்தபோது அதை நிராகரித்த இவர் அதன் பிறகு நீண்ட இடைவெளிக்கு பின் மனதை திருடிவிட்டாய் என்ற படத்தில் சிறிய வேடம் ஒன்றில் சுஷீலாவாகவே தோன்றி நடித்தார். என் குரல் கடவுள் கொடுத்த வரம். என்னால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு பாடுவேன். பிடித்த உணவுகளை சாப்பிடுவேன். அவை என் குரல் வளத்தை ஒருபோதும் பாதித்ததில்லை. இயல்பிலேயே நான் பிறரிடம் அதிகம் பேச மாட்டேன். முடிந்தவரை என் குரலுக்கு ஓய்வு கொடுக்கிறேன். அதை தவிர குரல் வளத்துக்காக தனியாக எந்த பயிற்சியும் இதுவரை எடுத்ததில்லை என்கிறார். தன் கணவரின் இறப்புக்கு பிறகு பாடுவதற்கு மனது இடம் கொடுக்கவில்லை என்றும் தன் மனது முழுமைக்கும் அவரே நிறைந்திருப்பதாகவும் இவர் அளித்த பேட்டி ஒன்றில் குறிப்பிட்டுள்ளார். பி.சுசீலா ட்ரஸ்ட் என்கிற பெயரில் அறக்கட்டளை ஒன்றை ஆரம்பித்து சத்தமில்லாமல் நடத்தி வரும் இவர் அதில் நலிந்த இசைக்கலைஞர்களுக்கு மாதா மாதம் பென்ஷன் வழங்கி வருகிறார். ஒவ்வொரு வருடமும் இசை நிகழ்ச்சி ஒன்றை நடத்தி அதில் கிடைக்கும் பணத்தை அப்படியே தனது அறக்கட்டளை கணக்கில் சேர்த்து விடுகிறார். அது மட்டும் இல்லாமல் ஏராளமான மருத்துவ உதவிகளையும் இவர் செய்து வருகிறார். இவர் பாடிய பாடல்களில் இவருக்கு மிகவும் பிடித்த பாடல் திருவருட்செல்வர் திரைப்படத்தில் வரும் மன்னவன் வந்தானடி என்ற பாடல்தான். ஆனால் நமக்கோ ஏராளம். அவற்றில் குறிப்பாக தாமரை கன்னங்கள், ரோஜா மலரே ராஜகுமாரி, தமிழுக்கு அமுதென்று பேர், சிட்டுக்குருவிக்கென்ன கட்டுப்பாடு, மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன, உன்னை ஒன்று கேட்பேன், பார்த்த ஞாபகம் இல்லையோ, மாலை பொழுதின் மயக்கத்திலே, நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா, நான் மலரோடு தனியாக, அமைதியான நதியினிலே ஓடம், வாழ நினைத்தால் வாழலாம், அன்று வந்ததும் இதே நிலா, இயற்கை எனும் இதயக்கனி, ஒருத்தி ஒருவனை நினைத்துவிட்டால், ஆலய மணியின் ஓசையில் நான் கேட்டேன் போன்ற பல பாடல்கள் tamil இசை ரசிகர்களால் என்றும் மறக்க முடியாது என்றால் அது மிகையாகாது. இசைத்துறையில் 70 ஆண்டுகள் பணியாற்றி 50,000த்திற்கும் மேற்பட்ட பாடல்களை பாடி சாதனை புரிந்த இவருக்கு 5 தேசிய விருதுகள், பத்மபூஷன் விருது, கலை மாமணி விருது, தமிழ்நாடு அரசு விருது, கேரள அரசு விருது, பிலிம்ஃபேர் விருது, நந்தி விருது என ஏராளமான விருதுகள் கிடைத்துள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.